சூப்பரா சூப்பரா.
எங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை எப்படி காட்டுறதுன்னு எங்களுக்கே தெரியல. ஒரு செங்கல் மட்டும்தான். பசியில் இருந்த எங்களுக்கு ஒரே ஒரு தேங்காய் கிடச்சிது.
நாங்களாம் யார் போன ஜென்மத்துல ஆதிவாசியா இருந்தா
அந்த தேங்காவை நாங்கள் ஒரு கல்லை வச்சு என்ன பண்ணுறோம், உரிக்கிறோம்.
சீரியஸா பெரு
கையால் உரிச்சிட்டோம்.
ஆ நல்ல பிள்ளை காடு காடு நம்ம இடமே காடு தானே.
இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த கருங்கல்லை எடுத்துகிட்டு ஃபுல்லாக நம்ம செதுக்கிக்கலாம்.
யாரா அது?
செதுக்கிக்கிட்டு அதோட குடுமி இருக்கு இல்லையா, அந்த குடுமியை வந்து புட்டுக்கலாம்.
அவங்க தான் தேங்காய் திருடல. இதில் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்க.
நிறைய தண்ணி இருக்கும் போல்.
ஆ, இது எப்படி எடுக்க நீங்கள் சொல்லுங்க.
அதை சுற்றி நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணி செதறக்கூடாது.
அந்த கொண்டை இப்படி எடுத்துடணும்.
செதறாத எப்படியாச்சும் குடிச்சிடணும்.
இதில் வந்து இதுல இருந்து
அதுக்கு மூணு துளைகள் இருக்கும்.
டேய், யார் தெரியாதுடா, கம்முனுடா.
அந்த துளைகளை வந்து ஒரு துளை மட்டும் என்ன ஆகும்னா ரொம்ப பூவாக மெலிசாக இருக்கும்.
இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை பார்த்தீங்களா, இது இப்படி
அதை நீங்கள் நம்ம ஓட்டை போடுறோம்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது எங்கள் வீட்டில் எடுப்பாங்க.
ஓட்டை போட்டு நம்மளோட நம்மளுக்கு இப்போதைக்கு ஆயுதம் இல்லை.
அதனால
அதுக்கு நம்ம தலையில் இருக்கிற குஷி கிளிப்பை என்ன பண்ணலாம், நம்ம
அக்கா போதும்
ஏய் கம்முனு நான் கட் பண்ணி கட் பண்ணி.
பயன்படுத்திக்கலாம். இப்போ நல்லா தெரியுதா பாருங்கள்.
ஏய் யாரா அது?
இப்போ குஷி கிளிப்பை என்ன பண்ணுறோம், நல்லா
ஒழுங்கா
ஆ போடு.
பார்த்துக்கோங்க. குஷி கிளிப்பை எடுத்து நம்ம சின்னதாக ஹோல் பண்ணுறோம், ஓட்டை போடுறோம்.
ஆ பெண் பிள்ளை செய்ய வேண்டியதாக ஆம்பளை பிள்ளை இருந்தால் என்ன?
போட்டோடனே அது என்ன ஆச்சுன்னா கொஞ்ச நேரம் போட்டோடனே தண் தண்ணியும் வந்துருச்சு. இதான் தண்ணி.
ஆ ஓகேடா.
நம்ம தண்ணியை ஃபுல்லாகவே நம்ம குடிச்சிடலாம்.
ஆ.
குடிச்சிட்டோம். இப்போ ஒரு கருங்கல் இருக்குது. நம்ம தேங்காய் நம்ம அழகாக உடைக்கலாம். இப்போ நல்லா உடஞ்சிரும். நம்மளுக்கு இப்போ அழகான தேங்காய் ரெடி.